மக்களை துன்புறுத்துவதற்காகத்தான் அதிகாரம் தேவை. உலகை உள்ளங்கையில் எடுக்க அன்பு ஒன்றே போதும், அதற்கு அதிகாரம் தேவையில்லை. இப்படிப்பட்ட வசனங்களால் அதிகார வர்க்கங்களின் இதயத்தில் அம்மிக்கல்லை போட்டு அரைத்தவர் நகைச்சுவை மன்னன் சார்லி சாப்ளின் அவர்கள். உலகத்தில் பல சர்வாதிகாரிகளால் கொன்று குவிக்கப்படும் மக்களின் துயரங்களை எதிர்த்து தன் திரைப்படங்களின் மூலம் சாட்டையடி கொடுத்து அதிகார வர்க்கங்களை வெறுப்பேற்றிய துணிச்சல் மிக்க நகைச்சுவை கதாநாயகன் சார்லி சாப்ளின் அவர்கள். மக்களின் துயரங்களை தாண்டி தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் இளமையில் வறுமை, மனநோயால் பாதிக்கப்பட்ட அம்மாவின் மரணம், போதிய அளவிற்கு கல்வி கற்க முடியாமல் போன துயரம், காதல் தோல்வி என்று வாழ்க்கை முழுவதும் சோகத்தையே தாங்கி வந்த இதயத்தின் துயரங்களை மனதில் தேக்கி வைத்துக் கொண்டு முகத்தில் மட்டும் ஆனந்த புன்னகை என்ற நடிப்பை வெளிப்படுத்தி உலக மக்கள் அனைவரையும் சிரிக்க வைத்த ஒரு மாபெரும் கலைஞன் சார்லி சாப்ளின் அவர்கள். இடுப்பில் நிற்காத பேண்டும் லூசான கோட்டும் கையில் ஒரு தடியும் குறும்பு மீசையும் என கோமாளி நடைக்கு சொந்தக்காரரான ஒரு பிரிட்டிஷ் நடிகர் இவர். வசனங்களே இல்லாமல் இவர் செய்து காட்டிய இவருடைய மௌன படங்களின் அட்டகாசங்கள் இன்றளவும் ரசிகர்களின் மத்தியில் மாய்த்தாலும் மாயாத தாழம்பூ வாசமாய் வீசிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. நடிப்பு, இயக்கம், ஸ்கிரிப்ட் ரைட்டர், ஒளிப்பதிவு என்று திரைப்படத்திற்கு தேவையான அனைத்து வேலைகளையும் இவர் தனியாளாகவே செய்து முடிக்க கூடியவர். தான் சொந்தமாக தயாரித்து வெளியிடும் படங்களில் வாழ்க்கையில் நடந்த சொந்த அனுபவங்களிலிருந்து சிந்தனைகளை தோண்டி கதைகளின் கருவாக எடுத்து அதை திரைக்கதைகளாக மாற்றினார். அது மட்டுமல்லாது 1940 இரண்டாம் உலகப் போர் உச்சகட்டத்தில் இருந்த போதே இந்த கலவரத்திற்கு நடுவே ஹிட்லரின் அட்டூழியத்தை எதிர்த்து அவரை கிண்டல் செய்து the great dictator என்ற திரைப்படத்தை வெளியிட்டார். உலக மக்கள் அனைவரும் சமமானவர்கள் என்றும் நாம் அனைவரும் ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும் என்றும் நாம் அடுத்தவர்களின் மகிழ்ச்சியில் தான் வாழ வேண்டுமே தவிர நாம் யாரையும் துன்புறுத்திக் கொண்டு அதில் ஆனந்தம் காணக்கூடாது என்று நாம் யாரையும் வெறுக்கவோ புறந்தள்ளவோ கூடாது, நமக்கு எல்லோருக்கும் போதுமான இடம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றும் இந்த படத்தில் வரும் வசன காட்சிகள் அனைத்தும் ஹிட்லரை கடும் கோபத்துக்குள்ளாக்கியதை. மக்களை துன்புறுத்துவதற்காக மட்டும்தான் அதிகாரம் தேவை, உலகத்தை உள்ளங்கையில் எடுக்க அன்பு மட்டுமே போதும், அதற்கு ஆயுதம் தேவையில்லை என்றும் கருத்து கூறினார். 1880 காலகட்டங்கள். 1889 ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று ஒரு நாடக கலைஞர்களாக இருந்த தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர் நகைச்சுவை மன்னன் சார்லி சாப்ளின் அவர்கள். இவருடைய அம்மா ஒரு மேடை பாடகியாக இருந்தார். அப்பா மது பழக்கத்துக்கு அடிமையானவர் என்பதால் குடும்பத்தை பொறுப்பாக பார்த்து கொள்ளவில்லை. அந்த காலத்து மேடை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் எவ்வளவு வருமானம் கிடைத்திருக்கும் என்பது நம்மளால் யூகிக்க முடியும். சார்லி சாப்ளின் அவர்களுக்கு டிஸ்னே என்ற ஒரு மூத்த சகோதரர் இருந்தார். இருவரும் ஒரு தாய் பிள்ளைகள் என்றாலும் இரு பிள்ளைகளுக்கும் தந்தை வெவ்வேறாக இருந்தது. ஒருவரை திருமணம் செய்து கொண்டு ஒரு கை குழந்தையையும் பெற்றெடுத்து கருத்து வேறுபாடுகளால் கணவரை பிரிந்து ஒருவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டதில் பிறந்தவர்தான் நகைச்சுவை மன்னன் சார்லி சாப்ளின் அவர்கள். அவர் செய்த இரண்டாவது திருமணமும் அவருக்கு நிம்மதியை கொடுக்கவில்லை. குடிப்பழக்கத்துக்கு அடிமையான கணவரிடம் மாட்டிக்கொண்டு இரு பிள்ளைகளையும் கட்டி காப்பாற்ற வேண்டிய குடும்ப சுமையை
சமூகத்தில் ஒரு பெண்ணாக தனித்து நின்று தன் பிள்ளைகளை காப்பாற்றி வந்த
பிள்ளைகளின் பசியை போக்குவதற்கு மட்டுமே கிடைக்கும் வருமானம் சரியாக இருந்தது. இதனால் பல வேளை பட்டினியோடுதான் காலங்கள் கடந்தது. இதனால் நிகழ்ச்சிகளில் பாட முடியாத அளவிற்கு ஒரு நிகழ்ச்சியின் பாடல் பாதியோடு நின்றுவிட நிகழ்ச்சியை பார்க்க வந்த பார்வையாளர்கள் அனைவரும் கூச்சல் போட்டு அமளியில் ஈடுபட்டார்கள். இந்த மேடை நிகழ்ச்சியின் நடத்துனர் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்றார். அவருக்கு திடீரென்று தோன்றிய யோசனையால்
எல்லாவற்றையும் ஓரமாக நின்று கவனித்துக் கொண்டிருந்த சிறு பிள்ளையான சார்லி சாப்ளினை
திடீரென்று இழுத்து வந்து மேடையில் ஏற்றினார். இதனால் பதறிப்போன சார்லி நடத்துனரை மேலும் கீழுமாக பார்த்தார்.
பயப்படாதே, உனக்கு என்ன வருமோ அதை மேடையில் காட்டு, உன் அம்மாவின் கௌரவத்தை காப்பாற்று என்று தைரியத்தை ஊட்டினார்.
வெறும் 14 வயதுடைய சிறுவன் சார்லி சாப்ளின் அந்த இடத்தை சுதாகரித்துக் கொண்டே தாய் தனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு நகைச்சுவை சம்பவத்தை தன் பிள்ளைகளை சிரிக்க வைப்பதற்காக தாய் நடித்து காட்டிய அதே சம்பவத்தை நான் எப்படி சிரித்தேனோ அதே போல பார்வையாளர்களும் சிரிப்பார்கள் என்று நினைத்து அம்மாவின் கலை வண்ணத்தை சிறிய பதட்டத்துடனேயே
நகைச்சுவையோடு மேடையில் தன்னுடைய முதல் அரங்கத்தை அரங்கேற்றினார் சிறுவன் சார்லி அவர்கள். அதற்கு அந்த அரங்கில் கிடைத்த கைத்தட்டலும் வரவேற்பும் மேடை நடத்துனரை மெய்சிலிர்க்க வைத்ததை.
பிறகு இதே ஒரு தொடர்கதையாக பல மேடைகள் அரங்கேறியதை. இருந்தாலும் தாயின் உடல் நலம் தேறாமல் மோசமான நிலைமையில் போய்க்கொண்டே இருந்தது. இதனால் தன் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு மேடை நாடகங்கள் இல்லாத நாட்களில் வேறு பல வேலைகளையும் செய்து கொண்டு அம்மாவை காப்பாற்ற இரு பிள்ளைகளும் கடும் முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இருந்தாலும் பாதிப்பிலிருந்து தாயை மீட்க முடியாமல் கடைசியில் அவருடைய மரணத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. பிறகு இவர் நடித்துக் கொண்டிருந்த கார்னோ மியூசிக்கல் என்ற அந்த நாடக கம்பெனிக்கு நிகழ்ச்சிகள் நடத்தி காட்டுவதற்காக அமெரிக்காவிலிருந்து அழைப்பு வந்தது.
நியூயார்க் நகரின் பல இடங்களில் அரங்கேறிய இவருடைய திறமையான நிகழ்ச்சிகளால் புகழும் பணமும் குவிந்து கொண்டே இருந்தது. இவருடைய புகைப்படங்கள் பத்திரிகைகளில் வர ஆரம்பித்தன. அதன் வாயிலாக கேஸ்டோன் காமெடி என்ற ஒரு திரைப்பட நிறுவனம் 1914ஆம் ஆண்டு மேக்கிங் ஏ லிவிங் என்ற ஒரு திரைப்படத்தில் இவருக்கு பெரிய சம்பளம் தொகையாக கொடுத்து நடிக்க வைத்தார். ஆனால் அந்த படம் தோல்வியடைந்ததால் தான் நடித்த முதல் படமே தோல்வியடைந்து விட்டதே என்று சற்று மனச்சோர்வை ஏற்படுத்தினாலும் பிறகு நடித்த படங்கள் அனைத்தும் இவரை வரலாற்று சரிதியில் இடம்பெறச் செய்து பணத்தாலும் புகழாலும் இவர் வெற்றியின் சிம்மாசனத்தை எட்டி பிடித்த. பிறகு மாடர்ன் டைம்ஸ் என்ற பெயரில் சொந்தமாக ஒரு நிறுவனத்தை தொடங்கி
படங்களை தயாரித்து இயக்கினார். தன்னுடைய சொந்த படங்கள் என்பதால்
மனதில் இருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் பிரதிபலிக்கும் விதத்தில்
முதலாளி வர்க்கத்தில் நடக்கும் அக்கிரமங்களையும் அரசாங்க அட்டூழியங்களையும் தோலுரித்து அட்டையை கிளப்பும் பல கதைக்களங்களுடன் பல படங்களை உருவாக்கின.
அதனால் பல விமர்சனங்களுக்கும் மிரட்டல்களுக்கும் ஆளானது மட்டுமல்லாமல் இவருடைய அமெரிக்க குடியுரிமையை கூட ரத்து செய்து பழி வாங்கியது அரசாங்கம். அதனால் 5 ஆண்டு காலம் படங்கள் எதுவுமே எடுக்காமல் காலத்தை கடத்தினார். இவருடைய கடைசி படம் என்பது 1967இல் வெளியான the counter from Hong Kong என்ற படமாகும். இது ஒரு கலர் படமாக வெளிவந்தாலும் எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. இவர் ஒரு மதுப்பழக்கம் இல்லாத மன்னனாக இருந்தாலும் மங்கையரில் மயங்கும் ஒரு கண்ணனாக வாழ்ந்தது இவருடைய ஒரு திருஷ்டி பொட்டு என்று சொல்லலாம். இவர் தன்னுடைய 88வது வயதில் 1977 டிசம்பர் 25ஆம் தேதி அன்று உடல்நலக் குறைவால் மரணம் அடைந்தார்.